அனைவருக்கும் வணக்கம். நான் பார்த்திபன் கருணாநிதி. வருகின்ற பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி கொங்குநாடு மக்கள் எழுச்சி பேரவை மாபெரும் கோரிக்கை முழக்கம் நடத்தவிருக்கிறது. அந்த கோரிக்கை முழக்கம் தமிழ்நாட்டில் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு பெற்ற பிள்ளைகளுக்கு வந்து தாய் தந்தை இல்லாமல் எவனோ ஒருத்தன் சாட்சி கையெழுத்து போட்டு திருமணத்தை பதிவு செஞ்சு அதனால் அந்த குடும்பமும் சிதைஞ்சு அந்த பிள்ளைகளும் வந்து தன் வாழ்க்கை இழந்து அந்த பிள்ளைங்க சிம சிரமப்படுறத பெற்றோர்கள் வந்து பார்க்குற வரைக்கும் சாட்சி கையெழுத்து போட்டவனும் போயிடுறான், ஆஃபீஸில் வச்சு கையெழுத்து இப்போ ஆஃபீஸில் வச்சு கல்யாணம் பண்ணி வச்சவனும் எனக்கு தெரியாது நம்போன்னு விட்டுட்டு போயிடுறான். அப்போது அந்த டைமில் தான் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு தெரியும் நம்ம பெற்றவங்க நம்மளை பெற்று வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கியிருக்காங்க அப்படிங்கிறது. அதனால் இப்படி ஒரு நிலைமை இனி எந்த சமுதாயத்துலேயும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கோரிக்கை முழக்கத்தை நம்ம பண்ணுறோங்க. இந்த கோரிக்கை முழக்கம் நிறைவேற்றுவதற்கு தமிழக அரசை வலியுறுத்தி நமது ஆர்ப்பாட்டத்தை வந்து வெற்றி விளக்கு ஆர்ப்பாட்டமாக நடத்துவதற்கு பெற்றவங்களே உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எனக்கு தேவை. நன்றி, வணக்கம்.